மண் இயல்பாகவே தலைமை பண்பு கொண்டது என்ற உண்மை சான்றுடன் நிரூபிக்கப்பட்ட ஒன்று. ஆனாலும் சமீப காலமாக இந்த தலைமை பண்பை நம் மக்களிடையே குறைந்து வருகிறது என்பது ஒரு வருத்தத்திற்குரிய விஷயம். இப்ப இங்க கூட பாருங்க, முன் வரிசை காலியாக இருக்கிறது. வருபவர்களெல்லாம் தன்னை பின்னாடியே உட்கார்ந்து கொள்கிறார்கள். நம்ம முதல்வன் கூட முன் வரிசையை விட்டு பின்னாடி போய் உட்கார்ந்திருக்காரு. இது என்னன்னா it shows the psychology, அவ்வளவுதான். முன்னாடி வாங்க அப்படியே, அப்பதான் முன்னேறலாம். Please come. அதே மாதிரி
தயவு செய்து முன்னிருக்கைகளை நிரப்புமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
இது ஒரு it is also kind of psychology. முன்வரிசையை வந்து நிரப்புங்கள். It will develop your leadership quality. நான் தமிழ்நாடு காவல்துறையில் பணிபுரிவதற்கு முன்பு சென்னை பச்சையப்பன் கல்லூரியில் பயின்றேன். அதன் பிறகு இந்த காவல்துறைக்கு வருவதற்கு முன்பாக அடையாறு திரைப்படக் கல்லூரியில் சிறிது காலம் பயின்றேன். அதைத்தான் நமது வரவேற்புரையில் காந்தி அவர்கள் திரைப்படத்தை பற்றியும் இன்வால்வ் செய்து கூறினார். நான் தமிழ்நாடு காவல்துறையில் முப்பத்தி மூன்று வருடங்களுக்கு மேலாக சட்டம் ஒழுங்கு, குற்றப்பிரிவு, லஞ்ச ஒழிப்பு பிரிவு என பல்வேறு பிரிவுகளில் பணியாற்றியுள்ளேன். என்னுடைய பணிக்காலத்தில் ஒரு சிறப்பான விஷயம் என்னவென்றால், பொன்னியின் செல்வன் திரை கதையிலே வருகின்ற வந்தியத்தேவன் சோழ நாட்டிலே பயணித்த வழித்தடங்கள் அத்துணையிலும் நான் பணியாற்றிவிட்டேன். அது மிகவும் சிறப்பான ஒன்று. இதன் காரணமாக ஒன்றுபட்ட தஞ்சை மாவட்ட மக்களினுடைய மன ஓட்டத்தை, மன உளவியலை நான் நன்கு அறிந்தவன். அந்த ஒரு அனுபவத்தில் தான் கூறுகிறேன். பொதுவாக அந்த தலைமை பண்பு என்பது இயற்கையாகவே வர வரக்கூடிய ஒரு ஒன்று. நம் பகுதி முக்கியமாக தஞ்சை, தெற்கு தஞ்சையில் நம் பகுதி இளைஞர்களிடையே அது மிகவும் குறைவாக உள்ளது, குறைந்து வருகிறது என்பது நான் இங்கு சுட்டிக்காட்ட ஒரு விஷயம். அது உளவியல் ரீதியாக நாம் அதை அவர்கள் அவர்களிடையே ஊட்ட வேண்டிய ஒரு விஷயம். முக்கியமா தலைமை பண்பு என்பதற்கு பல்வேறு அம்சங்கள். எப்படி how to develop our leadership quality, how to develop our leadership skills அப்படிங்கிறதுக்கு there are various features. அதில் நான் குறிப்பிட்ட விஷயங்களை நான் இங்கு உங்களுக்கு, because it is a motivational ஒரு வகுப்பு மாதிரி எடுத்துக்கிடலாம். வாழ்த்துறை மட்டுமல்ல, it is also a motivation. நண்பர் அசோக்குமாருடைய டயத்தையும் நான் சேர்த்து எடுத்துக்கிறேன் காந்தி.
முதல்ல ஹானஸ்டி, எவர் ரிமைன் ஹானஸ்டி. என் கடன் பணி செய்து கிடப்பதே, வேறு எதுவும் எனக்கு வேண்டாம் அப்படிங்கிற ஒரு மனநிலையை நாம் வளர்த்துக் கொள்ள வேண்டும். நான் லஞ்ச ஒழிப்பு பிரிவிலே பணியாற்றியவன். பல்வேறு துறைகளில் நடக்கின்ற லஞ்ச லாவண்யங்களை பற்றி நேரடியாகவும் விசாரணைகள் மேற்கொண்டவன். அப்பொழுது உங்களுக்கு தமிழ்நாடு காவல்துறையை பற்றி நீங்க அறிந்திருப்பீங்க. ஏன்னா எல்லா போலீஸ் ஸ்டேஷன்லையுமே இருக்கிறவங்க யாரும் இங்க எல்லாருமே வந்தவங்கெல்லாம் எம்ஏ, எம்எஸ்சி, எம்காம், பிஇ பெரிய பெரிய குவாலிஃபிகேஷன் உள்ளவங்க தான். ஆனாலும் பார்த்தீங்கன்னா காவல்துறையில பணியாற்றுகின்ற காவல் நிலையத்தில் இருப்பவர்களுக்கு இந்த அளவுக்கு எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் இல்லாவிட்டாலும் கூட அரசாங்கம் இயற்றுகின்ற சட்டங்களை மக்களிடையே அன்றாடம் செயல்படுத்துகின்ற இடத்தில் இருக்கின்ற காரணத்தினால், because they are the law enforcing agency, அந்த சட்டத்தை என்ஃபோர்ஸ் பண்ற இடத்துல இருக்கிறதுனால இயற்கையாகவே அவர்கள் உடல் மொழியில் ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆட்டிடியூட்னு சொல்லுவாங்க. அதை அது இன்னும் தமிழ்ல சொல்ல போனா திமிரு, ஆங்கிலத்துல கொஞ்சம் நாகரிகமா அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆட்டிடியூட், அப்படி ஒரு உடல் மொழி இருக்கும். எளிதில் சென்று காவல் நிலையத்தில் ஒரு ஆய்வாளரிடம் சந்தித்து உரையாடுவது அல்லது தன்னுடைய கிரீவன்ஸை போக்குவது என்பது சமீப காலமாக குறைந்து வருகிறது என்றால் உண்மைதான், ஏற்றுக்கொள்ள ஒரு விஷயம்தான். இது ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது. ஒரு பாதிக்கப்பட்ட ஒரு பெண்மணி காவல் நிலையத்தில் சப் இன்ஸ்பெக்டர் இன்ஸ்பெக்டர்கிட்ட போயிட்டு ஒரு புகார் கொடுக்குறாரு. அவரை வந்து என்னை தாக்கிட்டாங்க, என்னை அடிச்சிட்டாங்க, ஒரு ரெண்டு மூணு ரவுடி சேர்ந்துக்கிட்டு நடவடிக்கை எடுங்க ஐயான்னு சொல்லி புகார் கொடுக்குறாங்க. அந்த இன்ஸ்பெக்டர் வழக்கம் போல நான் சொன்ன மாதிரி இந்த அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆட்டிடியூட் அப்படின்னு சொன்ன இல்லையா, அந்த துணியில் இருந்து கொண்டு புகாரை வாங்குகிறார். எஃப்ஐஆர் போடணும்னா ரெண்டாயிரம் ரூபாய் கொடு அப்படிங்கிறார். அவங்க நானே கூலி வேலை பார்க்குறவங்க ஐயா, எனக்கு ஏது அவ்வளோ பணம், அதுவும் பத்து வருஷத்துக்கு முன்னாடி கூலி வேலை பார்க்குறவனுக்கு எனக்கு ஏதுங்க அவ்வளோ பணம் அப்படிங்கிறாப்புல. இல்லை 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 காசு இல்லாட்டி கேஸ் இல்லை போ அப்படிங்கிறாரு இன்ஸ்பெக்டர். அது இன்ஸ்பெக்டருக்கு ரெண்டு மூணு அலைய விடுறாரு. அந்த அம்மா பொறுத்து பொறுத்து பார்த்து லஞ்ச ஒழிப்பு அலுவலகத்துக்கு வருது. ஐயா என்னை ஒரு நாலஞ்சு ரவுடி பசங்க சேர்ந்து கலாட்டா பண்ணி அடிச்சிட்டானுங்க, போலீஸ்ல போய் புகார் கொடுத்தேன், எஃப்ஐஆர் போட்டது ரெண்டாயிரம் ரூபாய் கேட்குறாங்க ஐயா அப்படிங்கிறாப்புல.
அடுத்தது எங்களுக்கு தான் எப்படா கேஸ் வரும் கேஸ் வரும்னு காத்து காத்துக்கிட்டு இருப்பான் விஜிலன்ஸில். ஆனால் அவனுக்கு அன்னைக்கு நாங்கள் ரெண்டு ட்ராப் கேஸ் போட்டோம்னு அவன் அக்கௌண்ட் பண்ணணும். வந்த உடனே சரி என்ன மாற்றம் இருந்துச்சு, கம்ப்ளைண்ட் கொடு, ரிட்டர்ன் கம்ப்ளைண்ட் வாங்கிட்டு இந்த ரெண்டாயிரம் ரூபா பணத்தில் தன் ஃபினாப்தலின் பவுடர் தடவி, அது ஒரு ஒயிட் பவுடர், கண்ணுக்கு தெரியாத பவுடர், அந்த ஃபினாப்தலின் பவுடரை தொட்டுட்டு சோடியம் கார்பனேட் சொல்யூஷனில் டிப் பண்ணால் it will turn pink colour. அது ஒரு சப்போர்ட்டிங் எவிடன்ஸ் தான். அதுக்காக ஃபினாப்தலின் பவுடரை தடவி ரெண்டு விட்னஸ், ஒரு விட்னஸை வந்து கூட அனுப்புவோம், ஒரு விட்னஸை நாங்கள் கையில் வச்சுக்குவோம். பெரும்பாலும் official witnesses will be collected from other department in equal rank. அப்படி கொண்டுட்டு வந்து அனுப்பிச்சாச்சு. ரெண்டாயிரம் ரூபாய் பணத்தை கொண்டுட்டு போ, வா, கேட்டா கொடு, கேட்காம கொடுக்கக்கூடாது அப்படின்னு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்து, கொடுத்த பிறகு வாங்கிட்டான்னா சிக்னல் கொடுன்னு சொல்லி ஒரு அறிவுரையும் கொடுத்து அனுப்பிச்சாச்சு. ஒரு விட்னஸையும் கூட அனுப்புறோம். அந்த விட்னஸ் வந்து அவனுக்கு என்ன வேலைன்னா, இவன் ஏதாவது மாட்டி விட்டுறக்கூடாது, ஒரு நல்ல ஹானஸ்ட் ஆஃபீஸரை. உண்மையிலே அவன் கேட்கறானான்னு நீ வாட்ச் பண்ணு, கேட்கல இவனா கொண்டு திணிக்கிறானாங்கிறதையும் இருந்தா அதையும் சொல்லு அப்படின்னு சொல்லித்தான் அனுப்புறது. அது மாதிரி அனுப்பின பிறகு உள்ள போறாரு. வழக்கம் போல, ஐயா இந்த என் போரில் எஃப்ஐஆர் போடுங்க ஐயாங்கிறது அந்த அம்மா. என்னய்யா நான் பல முறை சொல்லிட்டேன், ரெண்டாயிரம் ரூபாய் இல்லாட்டி எஃப்ஐஆர் போட முடியாதுன்னு, பணத்தை கொண்டு வந்திருக்கியா இல்லையானோடனே கொண்டு வந்திருக்கையானோடனே பணத்தை கொடுக்கறது. அந்த அம்மா கொடுத்தோன்னே அதை வாங்கி அதை பாக்கெட்டில் வைக்கிறாரு. வெளியில வந்த உடனே அந்த அம்மா சொன்னபடி சிக்னல் கொடுக்குது. ஒரு சிக்னல் வைப்போம் எப்பவுமே, ஒரு ஏதோ தலையை தொடுற மாதிரியோ இல்லை ஏதோ ஒரு ஒரு இண்டிகேஷன். எங்களுக்கு சிக்னல் வந்தோடனே இமிடியேட்டாக போகிறோம். இந்த இன்ஸ்பெக்டர்கிட்ட we are from விஜிலன்ஸ்னு nervous ஆயிடுறான். உடனே அவனுடைய பாக்கெட்டில் இந்த ரெண்டாயிரம் ரூபாய் பணத்தை அதை செக் பண்ண இருக்குது, நம்பர்ஸ் எல்லாம் டேலி ஆகுது. பிறகு he was arrested. Arrest பண்ணி ரிமாண்ட் பண்ணியாச்சு. Then he was suspended. Once government servant வந்து ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ் ஜெயிலில் இருந்தான்னா சஸ்பென்ஷன் தான் அவனுக்கு. அதுதான் வந்து ரூல்ஸு. ஜெயிலுக்கு போட்டாலே சஸ்பெண்ட் பண்ணிடுவோம். அதுவும் போலீஸ் ஸ்டேஷனில் சொல்ல, போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் சொல்ல வேண்டியதில்லை. எஃப்ஐஆர் பெண்டிங்னாலே அரெஸ்ட் பண்ணி சஸ்பெண்ட் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் அங்கேயெல்லாம். அதன் பிறகு அந்த வழக்கு புலன் விசாரணை செய்யப்பட்டு குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டு விட்டது. அந்த அந்த ஆய்வாளரை கைது செய்கின்ற பொழுது ஒரு கம்பீரமான தோற்றம், அந்த உடல் மொழி, திமிரான உடல் மொழி, அந்த நிலையில் தான் அவர் கைது செய்யப்பட்டார், ரிமாண்டுக்கு அனுப்பப்பட்டார். அதன் பிறகு பத்து வருடம் ஆயிடுச்சு. சார்ஜ் ஷீட்லாம் போட்டு நான் பத்து வருஷம் ஆச்சு ரிட்டையர் ஆயிட்டேன். ரிட்டையர் ஆன பிறகு எனக்கு சம்மன் வருது. அவருக்கு வந்து கும்பகோணம் சிஜிஎம் கோர்ட்டு சாட்சியம் சொல்றதுக்கு. ஏன்னா ஒரு வழக்கை புலன் விசாரணை போலீஸ் போலீஸ் அதிகாரி அவர் ரிட்டையர் ஆனாலும் சரி, எங்கே இருந்தாலும் சரி, அவரை தான் வந்து கடைசியாக சாட்சி சொல்லணும். அப்பதான் அந்த வழக்கு முடியும். இறந்து போனால் மட்டும் வர வேண்டியதில்லை.
அப்படி ஒரு நிலைமை சட்டத்தில். கடைசியா இப்போ சமீபத்தில் ஒரு ஆறு ஏழு மாதத்துக்கு முன்னாடி தான் போய் சாட்சி அளித்தேன். சாட்சி அளிக்கிறதுக்கு சம்மன் வச்சு கோர்ட்டுக்கு போறேன். கோர்ட்டில் நுழைகின்ற பொழுது அந்த வறண்டாவில் ஒரு மெலிய உருவம், தாடி மீசையோட, கண்ணங்காதெல்லாம் வற்றி போய், கண்கள் உள்வாங்கி எலும்பந்தோளுமாய் உருவம் நின்று கொண்டிருந்தது. ஒரு அழுக்கு பேண்ட், ஒரு அழுக்கு சட்டை. பார்த்தோன்னே அந்த பழைய போலீஸ் தோணிலேயே ஒரு சல்யூட். எனக்கு முதலில் யார் இவர் என்று அடையாளம் புரியவில்லை. அப்புறம் கூர்ந்து கவனித்த பிறகு தெரிகிறது, ஐயா நான் தான் அந்த இன்ஸ்பெக்டர் அப்படிங்கிறார். எனக்கு ஷாக் ஆயிருச்சு. பத்து வருஷத்துக்கு முன்னாடி ஒரு கம்பீரமான தோற்றம், ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆட்டிடியூட் என்று சொல்லக்கூடிய திமிரான உடல் மொழியில் இருந்த அந்த ஆய்வாளர் பத்து வருஷத்துக்கு பிறகு அவரை பார்க்கின்ற பொழுது ஒரு பெக்கர் போன்ற ஒரு பிச்சைக்காரர் தோற்றத்தில் இருந்தார். எனக்கு தான் ஐயா நான் தான் இன்னைக்கு வந்திருக்கேன், கேஸ் முடிய போது ஐயா தான் சாட்சி சொல்றீங்க, பார்த்து சொல்லுங்கன்னாப்புல. பட் நான் வந்து சட்டத்தை சட்டப்படி என்ன கேஸ் டேரில் இருக்கோ அதான் சொல்ல முடியும், சொல்லிட்டு வந்தாச்சு. Case ended in conviction, he was convicted for four years. உள்ள ஒன்றே திருச்சி செயலில் அடைஞ்சாச்சு. இப்போ அந்த இன்ஸ்பெக்டருக்கு பத்து வருஷத்துக்கு முன்னாடி நான் சொல்றது, அவருக்கு எல்லாமே போக சம்பளம் அப்பவே நாற்பதாயிரம் ரூபாய்கிட்ட கிடைக்கும், நாற்பது நாற்பத்தி ஐயாயிரம் ரூபா. இவர் ஆசைப்பட்டது அல்ப ஆசை, இந்த ரெண்டாயிரம் ரூபா. ரெண்டாயிரம் ரூபா அவருக்கு ஒரு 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 அதை வந்து கரப்ட், அந்த கரப்ஷன் மைண்ட் அதான் காரணம். அந்த ரெண்டாயிரம் ரூபாய்க்கு ஆசைப்பட்டு அவருடைய நிலைமை என்னாச்சு? வாழ்க்கை போச்சு, குடும்பம் போச்சு, சொந்தக்காரன் மதிக்க மாட்டேங்கிறான், எங்கே போனாலும் போய் டிராப் கேஸ்ல மாட்டினவன் அப்படின்னு சொல்லி அவனுக்கு ஒரு ரெஸ்பெக்ட் இல்லை. கடைசியில் ஜெயில் சிறைச்சாலையில் கிடக்கிறார். இதுல நாம் சுட்டி காட்ட விரும்புகிற விஷயம் என்னன்னு சொன்னா ஹானஸ்டி. தனி ஒரு மனிதன் யாராக இருந்தாலும் சுய வாழ்க்கையில ஒரு ஹானஸ்ட் மைண்ட் இருந்தா நிச்சயமா அவனுக்கு எங்கே போனாலும் மரியாதை இருக்கு. அந்த ஹானஸ்ட் இழந்தம் என்றால் அந்த ஆய்வாளருடைய நிலைதான் ஏற்படும் என்பதை நான் இங்கு பதிவு செய்து கொண்டு, அடுத்ததா I would like to
என்றால் ஆய்வாளருடைய நிலைதான் ஏற்படும் என்பதை நான் இங்கு பதிவு செய்து கொண்டு, அடுத்ததா I would like to
tell an experience.
tell an experience.
Keep away negative minded people அப்படின்னு சொல்றாங்க.
Keep away negative minded people அப்படின்னு சொல்றாங்க.
வெட்டி விமர்சனங்களை எட்டி தள்ளிவிட்டு வெற்றி என்ற இலக்கை அடைய தொடர்ந்து பயணிக்க வேண்டும்.
வெற்றி விமர்சனங்களை எட்டி தள்ளிவிட்டு இலக்கை அடைய தொடர்ந்து பயணிக்க வேண்டும்.
இதுதான் முக்கியமான விஷயம்.
இதுதான் முக்கியமான விஷயம்.
இப்ப ஒரு பெரிய ஒரு தவளை கூட்டம் காட்டு பாதையில போயிட்டு இருக்கு.
பெரிய தவளை கூட்டம் காட்டு பாதையில போயிட்டு இருக்கு.
காட்டு பாதையில போயிட்டு இருக்கும் பொழுது ரெண்டு தவளை பாதையில இருந்து கிணத்துக்குள்ள விழுந்துருது.
காட்டு பாதையில போயிட்டு இருக்கும் பொழுது ரெண்டு தவளை பாதையில இருந்து கிணத்துக்குள்ள விழுந்துருது.
விழுந்த உடனே பாக்கி தவளையெல்லாம் வாசல்ல எட்டி எட்டி பார்க்குது, காப்பாற்ற முடியல.
விழுந்த உடனே பாக்கி தவளையெல்லாம் வாசல்ல எட்டி எட்டி பார்க்குது, காப்பாற்ற முடியல.
இந்த கீழே விழுந்த தவளை தாவி தாவி குதித்து எப்படியாவது வெளியே போறோம்னு முயற்சி அளிக்குது, முயற்சி பண்ணுது.
கீழே விழுந்த தவளை தாவி தாவி வெளியே போகணும்னு முயற்சி அடிக்குது, முயற்சி பண்ணுது.
அப்ப இந்த மேலே உள்ள தவளையெல்லாம் சொல்லுது, நீ தாவிக்கிட்டே இருக்காத, உன்னால முடியாது, பேசாம கடை, யோகா இருந்துச்சுன்னா யோகா வந்தா நீ மேலே வந்துடுவ அப்படின்னு சொல்லுது. இதுல ஒரு தவளை வந்து நமக்கு எப்போ யோகா வரப்போகுது, நம்ம எப்போ வெளியே போறோம்னு நினைச்சே பயந்து செத்து போயிடுது. இன்னொரு தவளை மாத்திரம் தொடர்ந்து தவிக்கிட்டே இருந்து ஒரு நேரத்தில் வெளியே வந்துடுது. வெளியே வந்து மற்ற தவளைகளுடன் தொடர்ந்து பயணிக்குது. அப்ப அந்த வேடிக்கை பார்த்த தவளைகள் எல்லாம் சேர்ந்து கேட்குது, அவ்வளவு நேரம் நாங்க எல்லாரும் சொல்றோம் நீ தாவாத தாவாதேன்னு சொல்லி, நீ தொடர்ந்து தாவிக்கிட்டே இருக்கிய, நாங்க சொன்னதுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணலையா, நீ மதிக்கலையாங்களே அப்படின்னு சொல்லி கோபமா பேசுது. அப்ப அந்த தவளை சொல்லுது, இந்த கிணத்துக்குள்ளேருந்து வெளியில வந்த தவளை, நீங்க சொன்னது எதுவுமே எனக்கு காதுல விழல, ஏன்னா நான் பிறவியிலே செவிடு, அதனாலதான் நான் எஸ்கேப் ஆகி வந்தேன்னு சொல்லு. ஸோ that means வீணர்களினுடைய வீண் பேச்சை நாம் செவிமடுக்க கூடாது. வாழ்க்கையில நம்முடைய வெற்றிக்கு முட்டுக்கட்டை போடுகின்ற எந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் அலட்சியப்படுத்தி விடுங்கள். That's all I could say. தலைமை பண்பை அடைவதற்கு தேவையான அடிப்படை அம்சங்கள்ல இதுவும் ஒண்ணுதான். ஆகவே அதனால தான் நான் இதை வந்து எல்லாமே மாணவர்களுக்கு முக்கியமா நான் சொல்றதெல்லாம் மாணவர்களுக்காகத்தான். பெரியவர்கள் ஆல்மோஸ்ட் நம்ம வந்து come across half of the life, but மாணவர்களுக்கு இன்னும் வேறு அவங்க இந்த வாழ்க்கை வாழ வேண்டிய பருவங்கள் நிறைய இருக்கு. ஸோ அவங்களுக்கு தான் முக்கியமாக நான் சொல்லுகின்ற அந்த விஷயம். இது மாதிரி தான் நான் வந்து நைன்டீன் செவன்டி நைன்ல வந்து தமிழ்நாடு காவல்துறைக்கு நேரடி சப் இன்ஸ்பெக்டராக இருநூத்தம்பது பேர் எடுத்தாங்க. அப்போ அது சர்வீஸ் கமிஷன் மூலமாக தான் எடுத்தாங்க தமிழ்நாடு. இப்போ தான் அப்போ எமர்ஜென்சி டைம் செவன்டி சிக்ஸில் அப்போ தான் first time recruitment was handed over to T N P S C. T N P S C மூலமாக எக்ஸாம் எழுதி தான் வர முடியும்னு சொன்னாங்க. ஸோ I got T N P S C மூலமாக எக்ஸாம் எழுதி தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு இளைஞர்கள் கூட்டத்தில் நானும் ஒருவன். தேர்ந்தெடுக்கப்பட்ட பிறகு ஒரு த்ரீ மந்த்ஸ் கழித்து தென் பிசிக்கல் எஃபிஷியன்சி டெஸ்ட் வைப்பாங்க போலீஸில். பிசிக்கல் எஃபிஷியன்சி டெஸ்ட் என்பது ஹைட்டு வெயிட் மட்டுமல்ல, ஏழு ஈவெண்ட்ஸ் இருக்கும் sports ஆக்டிவிட்டீஸ். ஏழு ஈவெண்ட்ஸில் ஒவ்வொரு ஈவெண்ட்டுக்கும் மேக்சிமம் மூணு ஸ்டார், மினிமம் ஒரு ஸ்டார் இருக்கும். ஸோ ஐந்து அதில் ஆப்ஷன் அஞ்சு ஸ்டார், அஞ்சு sports எடுக்கலாம். ஏழு ஸ்போர்ட்ஸில் அஞ்சு sports எடுத்தோம்னா மினிமம் ஒன்று ஒன்றில் எடு ஒரு ஸ்டார் எடுத்து ஐந்து ஸ்டார் எடுத்தால் தான் பாஸ். பட் நான் வந்து அடுத்த மூன்று மாதங்கிறதுனால சில தயார்படுத்திக் கொள்ள வேண்டும் அல்லவா? அப்போ நான் வந்து யங் மென்ஸ் ஜிம்னாஸ்டிக் அசோசியேஷன் சொல்லிட்டு நான் அப்போ நான் குருவிக்கரம்பையில் உடற்பயிற்சி கூடம் ஒன்று வச்சு நண்பர்கள்லாம் நிறைய பேர் வந்தாங்க, செஞ்சாங்க. சில நண்பர்கள் தொடர்ந்து வந்தாங்க, சில நண்பர்கள் ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாள் பேர் நின்றுட்டாங்க, உடல் வலி, கல்வி கை வலி என்று. அப்புறம் ட்ராக் ஈவெண்ட்ஸ் இருக்குங்கிறதுனால அதற்கும் தயார்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று நான் சாலைகளில் ஓட ஆரம்பித்தேன்.
குருவிக்கரம்பை டு நாடியம், குருவிக்கரம்பை டு கரம்பக்காட்டில் தொடர்ந்து ஓடிட்டு இருப்பேன்.
குருவிக்கரம்பை டு நாடியம், குருவிக்கரம்பை டு கரம்பக்காடு தொடர்ந்து ஓடிட்டு இருப்பேன்.
ஒரு அஞ்சு கிலோமீட்டர் காலையில் சாயந்தரம்.
ஒரு அஞ்சு கிலோமீட்டர் காலையில் சாயந்தரம்.
இதை பார்த்த டீக்கடை பெஞ்சில் அமர்ந்து கொண்டிருப்பவர்களும் மரத்தடி நிழலில் அமர்ந்து அமர்ந்து கொண்டிருப்பவர்களும், இவன் ஏன் மாணிக்கவாசகம் காலையிலையும் மாலையிலையும் இந்த மாதிரி ஓடிட்டு இருக்கான், உங்க அம்மா நல்லா சாப்பாடு போடுது மூணு வேளையும், சாப்பிட்டுட்டு வீட்டில் இருக்க முடியல, சும்மா ஓடிக்கிட்டே இருக்கானேன்னு சொல்லி கேலி பேசியவர்கள் உண்டு.
பார்த்த டீக்கடை பெஞ்சில் அமர்ந்து கொண்டிருப்பவர்களும் மரத்தடி நிழலில் அமர்ந்து அமர்ந்து கொண்டிருப்பவர்களும், மாணிக்கவாசகம் காலையிலையும் மாலையிலையும் இந்த மாதிரி ஓடிட்டு இருக்கான், அம்மா நல்லா சாப்பாடு போடுது மூணு வேளையும் சாப்பிட்டு வீட்டில் இருக்க முடியல, சும்மா ஓடிக்கிட்டே இருக்கானேன்னு சொல்லி கேலி பேசியவர்கள் உண்டு.
நான் இந்த கேலி பேசியவர்களை பொருட்படுத்தவில்லை.
நான் இந்த கேலி பேசியவர்களை பொருட்படுத்தவில்லை.
தொடர்ந்து என்னுடைய பயிற்சியை தொடர்ந்து பிசிக்கல் எஃபிஷியன்சி டெஸ்ட் தஞ்சாவூர் நடந்தது.
தொடர்ந்து என்னுடைய பயிற்சியை தொடர்ந்து பிசிக்கல் எஃபிஷியன்சி தஞ்சாவூர் நடந்தது.
I took part in it.
I took part in it.
அதில் ஐந்து ஈவெண்ட்ஸ் எனக்கு ரொம்ப பரிச்சயமாக உள்ள ஈவெண்ட்ஸை மாத்திரம் செலக்ட் பண்ணேன்.
அதில் ஐந்து ஈவெண்ட்ஸ் எனக்கு ரொம்ப பரிச்சயமாக உள்ள ஈவெண்ட்ஸை மாத்திரம் செலக்ட் பண்ணேன்.
அஞ்சுலையும் வந்து மேக்சிமம் த்ரீ த்ரீ எடுத்து ஐ மூணு பதினஞ்சு ஸ்டார் பதினஞ்சுக்கு பதினஞ்சு எடுத்து நான் I got selected.
அஞ்சுலையும் வந்து மேக்ஸிமம் த்ரீ த்ரீ எடுத்து ஐ பதினஞ்சு ஸ்டார் பதினஞ்சுக்கு பதினஞ்சு எடுத்து I got selected.
இது எதற்காக சொல்கிறேன் என்றால், நம்ம வந்து டீக்கடை பெஞ்சிலிருந்து பேசுகின்ற பேச்சுக்களை இந்த கிணற்றடி தவளை பேச்சாகத்தான் எடுத்துக்கொண்டு ஒளிமயமான எதிர்காலத்தை நோக்கி நாம் தொடர்ந்து முன்னேற வேண்டும் என்பதை மாணவர்கள் நீங்கள் மறக்கக்கூடாது.
எதற்காக சொல்கிறேன் என்றால், நம்ம வந்து டீக்கடை பேசுகின்ற பேச்சுக்களை கிணற்றடி தவளை பேச்சாகத்தான் எடுத்துக்கொண்டு ஒளிமயமான எதிர்காலத்தை நோக்கி நாம் தொடர்ந்து முன்னேற வேண்டும் என்பதை மாணவர்கள் நீங்கள் மறக்கக்கூடாது.
இது மிக முக்கியமான ஒரு விஷயம்.
மிக முக்கியமான ஒரு விஷயம்.
தென் கம்யூனிகேஷன்.
தென் கம்யூனிகேஷன்.
கம்யூனிகேஷனுங்கிறது இந்த காலத்தில் வந்து ரொம்ப முக்கியமான விஷயம்.
கம்யூனிகேஷனுங்கிறது இந்த காலத்தில் வந்து ரொம்ப முக்கியமான விஷயம்.
கம்யூனிகேஷன் இல்லைன்னு சொன்னா எவ்வளவு குவாலிஃபிகேஷன் இருந்தாலும் சரி, என்ன படிச்சிருந்தாலும் சரி, டாக்டரேட் வாங்கினாலும் சரி, கம்யூனிகேஷன் இல்லாட்டி ஜெயிக்கவே முடியாது வாழ்க்கையில.
கம்யூனிகேஷன் இல்லைன்னு சொன்னா எவ்வளவு குவாலிஃபிகேஷன் இருந்தாலும் சரி, படிச்சிருந்தாலும் சரி, டாக்டரேட் வாங்கினாலும் சரி, கம்யூனிகேஷன் இல்லாட்டி ஜெயிக்கவே முடியாது வாழ்க்கையில்.
கம்யூனிகேஷனுங்கிறது வந்து
கம்யூனிகேஷனுங்கிறது வந்து
முக்கியமா வந்து வாய்மொழி மட்டுமல்ல.
முக்கியமா வந்து வாய்மொழி மட்டுமல்ல.
Communication involves body language, oral expression, then eye contact.
Communication involves body language, oral expression, then eye contact.
இது முக்கியம். நம்ம பகுதி மாணவர்களுக்கு ஒரு தாழ்வு மனப்பான்மை இருக்கும்.
நம்ம பகுதி மாணவர்களுக்கு ஒரு தாழ்வு மனப்பான்மை இருக்கும்.
ஏதாவது கேள்வி கேட்டோம்னா கண்களை பார்த்து பதில் சொல்லும் பழக்கம் கிடையாது.
ஏதாவது கேள்வி கேட்டோம்னா கண்களை பார்த்து பதில் சொல்லும் பழக்கம் கிடையாது.
வேற எங்கேயாவது பார்ப்பாங்க, மேலேயோ கீழேயோ ஏதோ ஒரு பக்கம் பார்த்து சொல்லுவாங்க.
வேற எங்கேயாவது பார்ப்பாங்க, மேலேயோ கீழேயோ ஏதோ ஒரு பக்கம் பார்த்து சொல்லுவாங்க.
அது அவங்களுக்கு இன்னும் சொல்லப்போனா நீங்க இன்டர்வியூ போனா கூட அதெல்லாம் உங்களுக்கு குறையும், மார்க் குறையும்.
அது அவங்களுக்கு சொல்லப்போனால் நீங்கள் இன்டர்வியூ போனால் கூட அதெல்லாம் உங்களுக்கு குறையும், மார்க் குறையும்.
So you should develop the practice of having eye contact with the opposite person.
So you should develop the practice of having eye contact with the opposite person.
அது ஒரு முக்கியமான விஷயம்.
அது ஒரு முக்கியமான விஷயம்.
பாடி லாங்குவேஜ், பாடி லாங்குவேஜும் உங்களுடைய ஓரல் எக்ஸ்பிரஷனும் ஐ கான்டாக்ட் மூலம் ஒரே திசையில் பயணித்தால்தான் நீங்கள் உண்மையானவர் என்பது எதிராளிக்கு தெரியும், எதிரில் தெரியும்.
பாடி லாங்குவேஜ், பாடி லாங்குவேஜும் உங்களுடைய ஓரல் எக்ஸ்பிரஷனும் ஐ கான்டாக்ட் மூலம் ஒரே திசையில் பயணித்தால்தான் உண்மையானவர் என்பது எதிராளிக்கு தெரியும், எதிரில் தெரியும்.
இல்லைன்னு சொன்னா ஏதோ ஒரு பொய் சொல்றான், ஏதோ ஒரு பொய்யான விஷயத்தை சொல்றான் அப்படிங்கிறத ஈஸியாக கண்டுபிடிச்சிருவாங்க.
இல்லைன்னு சொன்னா ஏதோ ஒரு பொய் சொல்றான், ஏதோ ஒரு பொய்யான விஷயத்தை சொல்றான் அப்படிங்கிறத ஈஸியாக கண்டுபிடிச்சிருவாங்க.
ஓரல் எக்ஸ்பிரஷனும் பாடி லாங்குவேஜும் வேற வேறு திசையில் பயணித்தால் ஐ கான்டாக்ட் இல்லைன்னு சொன்னா நிச்சயம் இவன் பொய் சொல்லுகிறான் என்பது உறுதிப்படுத்தி விடுவார்கள்.
ஓரல் எக்ஸ்பிரஷனும் பாடி லாங்குவேஜும் வேற வேறு திசையில் பயணித்தால் ஐ கான்டாக்ட் இல்லைன்னு சொன்னா நிச்சயம் இவன் பொய் சொல்லுகிறான் என்பது உறுதிப்படுத்தி விடுவாங்க.
So that is very important in communication.
So that is very important in communication.
Another thing, வீட்டில் வந்து கண்டிப்பா ஒரு நியூஸ் பேப்பர் வாங்குங்க, சத்தம் போட்டு படிங்க.
Another thing, வீட்டில் வந்து கண்டிப்பாக நியூஸ் பேப்பர் வாங்குங்க, சத்தம் போட்டு படிங்க.
ஏன்னா ஆங்கிலமா இருந்தாலும் சரி, தமிழா இருந்தாலும் சரி, ஒரு ஒன் ஹவர் சத்தம் போட்டு நாக்கு சுழற்றி சத்தம் போட்டு படிச்சீங்கன்னா இந்த tongue muscles and lip muscles இது எல்லாம் வந்து அந்த லாங்குவேஜினுடைய ஒலி வடிவத்துக்கு தகுந்த மாதிரி தன்னை ஈஸியா வளைந்து நெளிந்து வெளிப்படுத்த, ஒலியை வெளிப்படுத்த நன்கு அது அக்கஷ்டமாயிடும்.
ஏன்னா ஆங்கிலமாக இருந்தாலும் சரி தமிழாக இருந்தாலும் சரி, ஒன் ஹவர் சத்தம் போட்டு நாக்கு சுழற்றி சத்தம் போட்டு படிச்சீங்கன்னா tongue muscles and lip muscles இதெல்லாம் வந்து அந்த லாங்குவேஜினுடைய ஒலி வடிவத்துக்கு தகுந்த மாதிரி தன்னை ஈஸியாக வளைந்து நெளிந்து வெளிப்படுத்த, ஒலியை வெளிப்படுத்த நன்கு அது அக்கஷ்டமாயிடும்.
That is very, அதனால தான் வந்து நான் அந்த ஆங்கில பேப்பரையாவது கண்டிப்பாக படிக்கணும்.
அதனால தான் வந்து நான் அந்த ஆங்கில பேப்பரையாவது கண்டிப்பாக படிக்கணும்.
அப்பதான் வந்து உங்களுக்கு அது அந்த எக்ஸ்பிரஷன் வந்து நல்லா கிடைக்கும்.
அப்பதான் வந்து உங்களுக்கு அது எக்ஸ்பிரஷன் வந்து நல்லா கிடைக்கும்.
இல்லைன்னு சொன்னா எவ்வளவு படிச்சிருந்தாலும் நம்ம போய் அதை எக்ஸ்பிரஷன் பண்ண முடியாது.
எவ்வளவு படிச்சிருந்தாலும் போய் அதை எக்ஸ்பிரஷன் பண்ண முடியாது.
எவ்வளவு நீங்க உள்வாங்கி இருந்தாலும் அதை வெளிப்படுத்தினா தான் அது வெளியே தெரியும்.
உள்வாங்கி இருந்தாலும் வெளிப்படுத்தினா தான் அது வெளியே தெரியும்.
ஏன்னா நான் ஒரு ஒரு சின்ன ஒரு உதாரணம், I will tell ஒரு ஸ்மால் எக்ஸாம்பிள்.
ஏன்னா நான் ஒரு சின்ன ஒரு உதாரணம், ஸ்மால் எக்ஸாம்பிள், ரெண்டே வார்த்தை தான்.
ரெண்டே வார்த்தை தான். கம்யூனிகேஷனுங்கிறது வந்து வெளிநாட்டில்
கம்யூனிகேஷன் வந்து வெளிநாட்டில்
கான்வென்ட் இங்கிலீஷ் பேசுறவன் தான் புத்திசாலி, நம்ம புத்திசாலின்னு தப்பான கணக்கு பண்ணிடாதீங்க.
கான்வென்ட் இங்கிலீஷ் பேசுறவன் தான் புத்திசாலி, புத்திசாலின்னு தப்பான கணக்கு பண்ணிடாதீங்க.
டாக்டர் அப்துல் கலாம் எவ்வளவோ பெரியவர், எவ்வளவு பெரிய எவ்வளவு பெரிய சயின்டிஸ்ட்.
டாக்டர் அப்துல் கலாம் எவ்வளவோ பெரியவர், எவ்வளவு பெரிய எவ்வளவு பெரிய சயின்டிஸ்ட்.
அவருடைய லாங்குவேஜ் வந்து சாதாரண ஒரு எலிம் ஒரு ரூரல் ஸ்கூல்ல படித்த மாணவன் பேசுற மாதிரி தான் இங்கிலீஷ் இருக்கும்.
அவருடைய லாங்குவேஜ் வந்து சாதாரண ஒரு எலிமெண்ட், ஒரு ரூரல் ஸ்கூல்ல படித்த மாணவன் பேசுற மாதிரி தான் இங்கிலீஷ் இருக்கும்.
அதனால அவருடைய அறிவாற்றல் குறைவுன்னு சொல்ல முடியாது, மிகப்பெரிய ஆள்.
அதனால அவருடைய அறிவாற்றல் குறைவும் சொல்ல முடியாது, மிகப்பெரிய.
இப்போ நான் I had an opportunity to be at U S for a few days.
I had an opportunity to be at U S for a few days.
அப்போ ஒரு ஹோட்டலில் போய் சாப்பிட போகும்பொழுது எனக்கு அந்த உணவுகளுடைய பெயரை சொல்ல தெரியவில்லை.
ஹோட்டலில் போய் சாப்பிட போகும்பொழுது எனக்கு அந்த உணவுகளுடைய பெயரை சொல்ல தெரியவில்லை.
என்ன பேர், எங்கேயாவது போனால் ரெண்டு தோசை கொடுப்பா, ஒரு வடை, ஒரு பிளேட் இட்லி கொடுன்னு சொல்லிடலாம்.
எங்கேயாவது போனால் ரெண்டு தோசை கொடுப்பா, ஒரு வடை, சொல்லிடலாம்.
பட் யூஎஸ்ல உள்ள ஃபுட் ஐட்டம்ஸ் வந்து நமக்கு சொல்ல தெரியல.
யூஎஸ்ல உள்ள ஃபுட் ஐட்டம்ஸ் வந்து நமக்கு சொல்ல தெரியல.
அதனால நான் வந்து அங்கே உள்ள ஒரு பெண்மணி, அவங்க தான் சப்ளையர், அவங்கள்ட்ட மெனு கார்டு கொடுங்கன்னு கேட்கிறேன்.
அதனால நான் வந்து அங்கே உள்ள ஒரு பெண்மணி, அவங்க தான் சப்ளையர், அவங்கள்ட்ட மெனு கார்டு கொடுங்கன்னு தரேன், give me the menu card அப்படிங்கிறேன்.
Give me the menu card அப்படிங்கிறேன். பட் அவங்களுக்கு நான் சொல்ற இங்கிலீஷ் அவங்களுக்கு புரியல.
பட் அவங்களுக்கு நான் சொல்ற இங்கிலீஷ் அவங்களுக்கு புரியல.
Menu card only two words are there.
Menu card two words are there.
இது புரிஞ்சுக்க முடியல அவங்களுக்கு.
இது புரிஞ்சுக்க முடியல அவங்களுக்கு.
நான் திருப்பி திருப்பி சொல்றேன், புரியல.
நான் திருப்பி திருப்பி சொல்றேன், புரியல.
Then I explained, you see the list of food items.
I explain. You see the list of food items.
Menu card means the list of food items that that I require.
Menu card means the list of food items that I require.
Oh, you mean the menu card அப்படின்னா.
Oh, the menu card அப்படின்னா.
அப்போ மெனு கார்டு நம்ம இங்கிலீஷு, மெனு கார்டு அப்படிங்கிறது அவன் இங்கிலீஷு.
அப்போ மெனு கார்டு நம்ம இங்கிலீஷு, மெனு கார்டு அப்படிங்கிறது அவன் இங்கிலீஷ்.
ரெண்டும் வந்து எக்ஸ்பிரஷன் பண்றது ஒன்னாக இருந்தாலும் கூட அந்த ஆங்கிலம் நமக்கு தெரியவில்லை என்று நீங்க வருத்தப்பட வேண்டாம்.
ரெண்டு வந்து எக்ஸ்பிரஷன் பண்றது ஒன்றா இருந்தாலும் கூட அந்த ஆங்கிலம் நமக்கு தெரியவில்லை என்று நீங்க வருத்தப்பட வேண்டாம்.
நம்ம ஆங்கிலம் அவளுக்கு புரியல, அதனால அவ அவ வந்து வருத்தப்படலையே.
நம்ம ஆங்கிலம் அவளுக்கு புரியல, அதனால அவ அவ வந்து வருத்தப்படலையே.
ஆகையினால ஆங்கிலம் நுனிநாக்கில் பேசுகின்ற ஆங்கிலம் தனக்கு வரவில்லை என்பதற்காக கம்யூனிகேஷனை நீங்க நிறுத்திடக்கூடாது.
ஆகையினால ஆங்கிலம் நுனிநாக்கில் பேசுகின்ற ஆங்கிலம் தனக்கு வரவில்லை என்பதற்காக கம்யூனிகேஷனை நீங்க நிறுத்திடக்கூடாது.
அது தவறாக இருந்தாலும் சரி, தப்பா இருந்தாலும் சரி, நீங்க அதை வந்து சத்தமிட்டு படியுங்க.
தவறாக இருந்தாலும் சரி, தப்பா இருந்தாலும் சரி, நீங்க அதை வந்து சத்தமிட்டு படியுங்க.
சத்தமிட்டு படிக்கும் பொழுது உங்களுடைய வாய் muscles, tongue muscles, lip muscles எல்லாம் அதுக்கு தகுந்தா போல் it will become accustomed to the pronunciation.
சத்தமிட்டு படிக்கும் பொழுது உங்களுடைய வாய் muscles, tongue muscles, தகுந்தா போல் become accustomed to the pronunciation.
இது முக்கியமான ஒன்று.
முக்கியமான ஒன்று.
இறுதியாக ஒரு sir, can I proceed for sir?
இறுதியாக ஒரு sir, can I proceed for sir?
Thank you.
Thank you.
முன்னதாகவே திட்டமிட்டு உறுதியான முடிவெடுக்கும் ஒரு மனப்பான்மை வளர்த்துக் கொள்ள வேண்டும்.
முன்னதாகவே திட்டமிட்டு உறுதியான முடிவெடுத்து ஒரு மனப்பான்மை வளர்த்துக் கொள்ள வேண்டும்.
Pre planning and determination, அது மாணவர்களுக்கு அவசியம்.
pre planning and determination மாணவர்களுக்கு அவசியம்.
நமக்கு எக்ஸாம் எப்போ வரப்போகுது, இன்னும் ஒரு த்ரீ மந்த்ஸ் இருக்கு, இன்னும் ஃபோர் மந்த்ஸ் இருக்குன்னு சொன்னா நீங்க ப்ரீ பிளானிங் ஆரம்பிச்சிடணும் மூணு மாதத்துக்கு முன்னாடியே.
எக்ஸாம் எப்போ வரப்போகுது, இன்னும் ஒரு த்ரீ மந்த்ஸ் இருக்கு, ஃபோர் மந்த்ஸ் இருக்குன்னு சொன்னா ப்ரீ பிளானிங் ஆரம்பிச்சிடணும் மூணு மாதத்துக்கு முன்னாடியே.
இந்த Pre planning and determination இல்லைன்னு சொன்னா நீங்க நேரா முட்டுச்சந்தில் போய் நிற்கிற மாதிரி தான்.
pre planning and டிட்டர்மினேஷன் இல்லைன்னு சொன்னா நீங்க நேரா முட்டுச்சந்தில் போய் நிற்கிற மாதிரி தான்.
அதை விளக்கக்கூடிய வகையில் ஒரு விஷயம்,
விளக்கக்கூடிய வகையில் ஒரு விஷயம்,
அது ஒரு வித்தியாசமான விசித்திரமான சட்ட அரசியலமைப்பு சட்டத்தை கொண்ட ஒரு நாடு.
அது ஒரு வித்தியாசமான விசித்திரமான சட்ட அரசியலமைப்பு சட்டத்தை கொண்ட ஒரு நாடு.
அந்த நாட்டுக்கு யார் வேண்டுமானாலும் ராஜாவாகலாம், அரசனாக முடி முடிசூட்டிக் கொள்ள முடியும்.
அந்த நாட்டுக்கு யார் வேண்டுமானாலும் ராஜாவாகலாம், அரசனாக முடிசூட்டிக் கொள்ள முடியும்.
அவனுக்கு வந்து
இது வந்து
ஒரு கண்டிஷன் என்ன, அஞ்சு வருஷம் தான் மந்திரியா ராஜாவா இருக்கலாம்.
கண்டிஷன் அஞ்சு வருஷம் தான் மந்திரி ராஜாவா இருக்கலாம்.
அஞ்சு வருஷம் முடிந்த அன்று மாலை அவனை வந்து அந்த நாட்டினுடைய வடகோடியில் உள்ள ஒரு நதிக்கரைக்கு கொண்டு போவாங்க மக்கள் எல்லாம்.
அஞ்சு வருஷம் முடிந்த அன்று மாலை அவனை வந்து அந்த நாட்டினுடைய வடகோடியில் உள்ள ஒரு நதிக்கரைக்கு கொண்டு போவாங்க மக்கள் எல்லாம்.
நதிக்கரையில் படகுல ஏற்றி
நதிக்கரையில் படகுல ஏற்றி
அதர் அக்கறையில் உள்ள ஒரு மிகப்பெரிய காட்டுக்குள் இறக்கி விட்டு விடுவார்கள்.
அக்கறையில் உள்ள மிகப்பெரிய காட்டுக்குள் இறக்கி விட்டு விடுவார்கள்.
அந்த காட்டில் மிகப்பெரிய கொடிய விலங்குகள் இருக்கு.
அந்த காட்டில் மிகப்பெரிய கொடிய விலங்குகள் இருக்கு.
இந்த கொடிய விலங்குகளுக்கு அந்த ராஜா இரையாகி விடுவான்.
கொடிய விலங்குகளுக்கு அந்த ராஜா இரையாகி விடுவான்.
இதுதான் வழக்கமா நடந்துகிட்டு இருக்கு.
இதுதான் வழக்கமாக நடந்துட்டு இருக்கு.
அப்படி ஒரு சட்டம் அந்த நாட்டில்.
அப்படி ஒரு சட்டம் அந்த நாட்டில்.
அப்படி ஒரு சட்டத்துல சில பேர் என்ன பண்ணுவான், சரி சாவத்தான் போறோம், அஞ்சு வருஷம் ராஜா வாழ்க்கையை வாழ்ந்துட்டு சாவுவோமே அப்படின்னு நினைச்சு சில பேர் அது போறவன் இருக்கான்.
அப்படி ஒரு சட்டத்தில் சில பேர் என்ன பண்ணுவான், சரி தான் போறோம், ராஜா வாழ்க்கையை வாழ்ந்துட்டு சாவுவோமே அப்படின்னு நினைச்சு சில பேர் அது போறவன் இருக்கான்.
சில பேர் படகுல போவோம், இடையிலேயே ஹார்ட் அட்டாக் வந்து செத்தவன் இருக்கான், ஐயோ சாவப்புறமேன்ட்டு.
சில பேர் படகுல போகும் இடையிலேயே ஹார்ட் அட்டாக் வந்து செத்தவன் இருக்கான், ஐயோ சாவப்புறமேன்ட்டு.
சில பேர் படகுல போய் அந்த பக்கம் ராஜபோக வாழ்க்கையை வாழ்ந்துட்டு விலங்குகளுக்கு இரையாகி போனவன் இருக்கான்.
சில பேர் படகுல போய் அந்த பக்கம் ராஜபோக வாழ்க்கையை வாழ்ந்துட்டு விலங்குகளுக்கு இரையாகி போனவன் இருக்கான்.
இப்படிப்பட்ட நிலையில் ஒரு சட்டத்தை பற்றி நன்கு தெரிந்த, அந்த நாட்டுத்துடன் இந்த நாட்டினுடைய அரசியலமைப்பு சட்டத்தை விதிமுறைகளை பற்றி நன்கு படித்த ஒருவன் நான் அரசனாக பொறுப்பேற்றுக் கொள்கிறேன் வர்றான்.
இப்படிப்பட்ட நிலையில் ஒரு சட்டத்தை பற்றி நன்கு தெரிந்த, நாட்டு நாட்டினுடைய அரசியலமைப்பு சட்டத்தை விதிமுறைகளை பற்றி நன்கு படித்த ஒருவன் நான் அரசனாக பொறுப்பேற்றுக் கொள்கிறேன்னு வர்றான்.
அரசனாக பொறுப்பேற்றான்.
அரசனாக பொறுப்பேற்றான்.
ஐந்து வருடம் நகர்ந்தது.
ஐந்து வருடம் நகர்ந்தது.
ஐந்து வருட இறுதி அன்று மாலை அவனை கொண்டு போய் நதிக்கரையில கூட்டி போறாங்க மக்கள்.
ஐந்து வருட இறுதி அன்று மாலை அவனை கொண்டு போய் நதிக்கரையில கூட்டி போறாங்க மக்கள்.
நதிக்கரையில் போய் அவன் மகிழ்ச்சியா வர்றான்.
நதிக்கரையில் போய் மகிழ்ச்சியா வர்றான் இவன்.
அவன் சில பேர் எல்லாம் அழுதுகிட்டே வருவான், இவன் மகிழ்ச்சியா வர்றான்.
சில பேர் எல்லாம் அழுதுகிட்டே வருவான், இவன் மகிழ்ச்சியா வர்றான்.
வந்த உடனே நதிக்கரையில கூடியிருந்த கூட்டங்கள்லாம் ஆர்ப்பரிக்குது.
உடனே நதிக்கரையில கூடியிருந்த கூட்டங்கள்லாம் ஆர்ப்பரிக்குது.
மன்னன் வந்து தொடர்ந்து மகிழ தன்னை ஏற்றிக்கொள்ள செல்கின்ற படகு ஒரு சாதாரண படகா இருந்த போது அவன் கர்ச்சனை இடுகிறான்.
மன்னன் வந்து தொடர்ந்து தன்னை ஏற்றிக்கொள்ள செல்கின்ற படகு ஒரு சாதாரண படகா இருந்த போது அவன் கர்ச்சனை எடுக்கிறான்.
நான் இன்னை நிமிஷம் வரை இந்த